வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்தித்த போது பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கிற அண்ணாமலையை ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க திமுக அமைச்சர்களோட தொடர்பில் இருக்கிறாரு, திமுகவோட ஒரு கூட்டணி வச்சு செயல்படுறாரு, கூட்டணி அமைக்கிறதுக்கான முயற்சியை நான் எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது தட்டி போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கும் புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். அமித்ஷாவுக்கு இது சாக்கு. எப்படி நமக்கு உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயக்கம் காட்டிக்கிட்டு இருக்காரு, அவங்க கேட்குற தொகுதியெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டுக்கு வந்தபோது கூட சந்திக்க மாட்டேன்னு இருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டினார். நான் சுற்றுப்பயணத்தில் இருக்கேன், பிரச்சாரத்தில் இருக்கேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சீனெல்லாம் போட்டு பார்த்தார். இது அமித்ஷா இந்த மாதிரி சீனெல்லாம் எல்லா மாநிலத்திலையும் பார்த்துட்டு வந்திருப்பார்ல, அவருக்கு தெரியும்ல. அதனால சரி அவர் பாட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அவர் டெல்லியில் போய் இறங்குற வரைக்கும் அண்ணாமலைட்டையும் வானதி சீனிவாசன்ட்டையும் பேசிட்டு போயிருக்காரு ஃப்ளைட்டில். போயிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவர் டெல்லியில் இறங்கின உடனே பியூஷ் கோயலுக்கு ஃபோனை போட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு முதல் வேலுமணியை வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. வேலுமணி தான் 2 நாள் இங்கே வச்சு பேசினார்ல, திருச்சியில் பேசினார். அப்புறம் திரும்பவும் அங்கே கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு அப்படின்னா தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, என்ன நடத்துகிறாரு, என்ன கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு எப்படி இருக்குது, இல்லை நீங்கள் கட்சியோட தலைமைக்கு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து வேலுமணிகிட்ட கேட்டிருக்காரு. இது வேலுமணிக்கு எதிர்பார்ப்பு தான், ஆச்சரியம்தான். ஆனால் வந்து இதை பாஜக சொல்கிறத நம்ப முடியுமா? ஏற்கனவே ஓபிஎஸ்க்கு அது மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க, அதே போல் செங்கோட்டையனுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தாங்க. இப்போ இன்றைக்கி ஓபிஎஸ் நிலைமை என்னவா இருக்குது, செங்கோட்டையன் நிலைமை என்ன ஆயிடுச்சு, தவெக சைடு போய் நிற்கிறாரு அவர். அந்த மாதிரி சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்திடுவாரோ? இருக்கிற வரைக்கும் நம்ம ஒப்பேத்துவோம், ரெண்டாம் கட்ட தலைவராக இருப்போம், முக்கியமான தலைவராக எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தாலும் இருந்துட்டு போவோம், இது இப்படி வந்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி உள்ளே கேட்கும்போது அமித்ஷா சொல்லும்போது சந்தோஷமாக தான் இருக்குது, கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, நம்ம தலைமை கீழே வந்து எல்லாமே கட்டுப்பட்டு செயல்படுவாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அமித்ஷா சொல்கிற பேச்சை 100% நம்ப முடியுமா? திடீர்னு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாருன்னா நம்மளுடைய உள்ளது போச்சு நொல்லக்கண்ணா ஆகிடுமே அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் தெரியல. ஆனால் வேலுமணிகிட்ட கேட்கும்போது இல்லை நாங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அன்புமணிகிட்ட பேசி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்கள் தானே முடிச்சு விட்டோம் அதை. அது நீங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறது கூட இவ்வளோ நாள் ஆக்குறீங்க அப்படின்னா தேமுதிக 9ஆம் தேதி ரிசல்ட்டு சொல்கிறேன்னாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, என்ன தொகுதி கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறீங்க, கொடுத்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியல, பிரேமலதா அந்த கோபத்தில் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் கூட்டணிக்குள்ளே போகல அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற நிலைமையில விஜய் 2வது இடத்துக்கு வந்துடுவார் தவெக. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் வந்து NDA கூட்டணி வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் வெற்றி பெறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதிமுக அதிக பெரும்பான்மையில் ஜெயிக்கும்னு சொல்கிறீங்க. எப்படி ஜெயிக்கும்? கிழிக்கும். அங்கே ஒன்றுமே நடக்கலை. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணுறதுனால அது ஓட்டா மாறும்னு நினைக்காதீங்க. காசு கொடுத்து கும்பல் கூட்டுறீங்க, அதை தாண்டி ஒன்றுமே அங்கே ஒன்றும் இல்லை. அங்கே சும்மா அது வெத்து சீனு. இந்த சீனை வச்சுக்கிட்டெல்லாம் அங்கே பொழப்பு ஓட்ட முடியாது. விஜய் இன்னைக்கு திமுக வந்து கூட்டணி பலத்தில் முதல் இடத்துல இருக்குது. கூட்டணி பலமே இல்லாமல் விஜய் 2வது இடத்துல இருக்காரு. 3வது இடத்துல தான் NDA கூட்டணியே இருக்குது.
உங்களால் நாங்களும் பேரை கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. கூட்டணி அமைங்க, கூட்டணி பலத்தை உருவாக்குங்க, திமுகவுக்கு இணையாக ஒரு கூட்டணி பலத்தை உருவாக்குங்க. இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது தான் அன்புமணிகிட்ட கூப்பிட்டு பேசிட்டார். உடனே ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு இது ராமதாஸுக்கு பயங்கர டென்ஷன் ஆகி அவர் வந்து பாஜகவையும் திட்ட, எடப்பாடி பழனிசாமியும் திட்ட, இப்போ அது ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. சரி, இந்த மாதிரி சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை வந்து இப்படி வறுத்து எடுக்கிறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வார்? கூட்டணி அமைக்கிறது அவர் தான். NDA கூட்டணியோட தமிழ்நாட்டில் ஒரு தலைமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் கூட்டணி அமைக்க இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு யாருமே வரல. அண்ணாமலை என்ன செய்வார்? கூட்டணியை கலைச்சு விட்றாரு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாத்துலேயுமே எடப்பாடி இப்போ டிடிவி தினகரன் இருக்காரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து அண்ணாமலை, டிடிவி தினகரன் நெருக்கமான ஒரு நபர்கள் தான். இது தினமும் ஃபோனில் பேசிக்கிறேன்னு அண்ணாமலையே சொல்கிறாரு. சரி, பேசிட்டோம். ஆனால் அவர் வந்து டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து, நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை எந்த சூழ்நிலையிலும் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க மாட்டோம், அப்படி ஏற்றுக்கிற கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்கிறாரு. இவர் வந்து டிடிவி தினகரன் சொல்கிற வார்த்தையாது அண்ணாமலை சொல்லிக் கொடுத்து சொல்கிறாருங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாட்ட போட்டு கொடுக்குறாரு. டிடி தினகரன்ட்ட மட்டுமா இருக்கிறாங்க, ஓபிஎஸ் கூட இருக்கிறாங்க. ஓபிஎஸ் ஆவது சில ஓபிஎஸ்க்கு பெருசாக செல்வாக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கடந்து போயிடலாம், ஓபிஎஸ் வந்து நிராகரிச்சிடலாம், டிடி தினகரனை நிராகரிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால நாங்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் டிடிவி தினகரன் நெருக்கமானவர் நயினா நாகேந்திரன், அவரோட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னா நயினா நாகேந்திரன்ட்டே பேச மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ்ஸை நீங்கள் வந்து அவமரியாதை பண்ணிட்டீங்க, ஓபிஎஸ்க்கு நடந்தது தான் நாளைக்கு எனக்கும் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகிறாரு. ஓபிஎஸ்ஸை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம்னா அது வேற காரணம் இருக்குது. அவர் கட்சிக்குள்ளே சேர்த்தோம்னா கட்சிக்குள்ளே திரும்பவும் ஒரு கும்பலை சேர்ப்பார், கலகத்தை ஏற்படுத்துவார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அவரை வந்து மதிக்கலை, எப்படி வந்து கட்சி ஆஃபீஸே வந்து அடித்து நொறுக்குனாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் சொன்னார். அந்த இல்லாத பொல்லாதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்ல அமித்ஷாட்ட, அதில் தான் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆளுங்க யார், பாஜகவில் இருக்கிற அண்ணாமலை திமுக அமைச்சர்களோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறாரு, நேருவோட நெருக்கத்தில் இருக்கிறாரு, சக்கரபாணியோட நெருக்கத்தில் இருக்காரு, சேகர்பாபுவோட நெருக்கத்தில் இருக்காரு, மூர்த்தியோட நெருக்கத்தில் இருக்காரு, ரகுபதி, அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்களோட எல்லாம் அமைச்சர்களோட எல்லாம் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறாங்க. இவர் மட்டுமா அண்ணாமலை மட்டுமா இருக்கிறாரு, எல்லாருமே தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க, திமுகவோட நெருக்கத்தில் இருக்கிறாங்க. எப்படி கூட்டணி கட்சிகளை வந்து நம்ம வந்து பேச முடியும்? திமுக கூட்டணியும் உடைக்க முடியல, இவங்க நெருக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ அமலாக்கத்துறை வந்து நேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கொக்கி போடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து யார் நிற்கிறது? பாஜக சேர்ந்த அண்ணாமலை நிற்கிறாரு, நயினா நாகேந்திரன் நிற்கிறாரு, இப்படி எல்லாருமே நிற்கிறாங்க. அப்புறம் எப்படி நான் வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நான் மற்ற கட்சிக்காரங்களோட கூட்டணிக்குள்ளே நான் எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோர்த்து விட்டார். இதனால அது புதுசாக இருக்குது. பாஜகவில் இருக்கிறவங்க திமுகவோட எப்படி தொடர்பில் இருக்கிறாங்கன்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஏதாவது ஆதாரத்தை வச்சிருக்கிறாரா, ஆதாரம் ஏதோ வச்சிருப்பாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு.
ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக திமுக அமைச்சர்களை காப்பாற்றி விடுறது பாஜக ஆள்கள் தான், தமிழக நபர்கள் தான், தமிழக நிர்வாகிகள் தான், முக்கியமான தலைகள் தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாட்ட வந்து ஒரு கோர்த்து விட்டு போயிருக்கிறார். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் நம்ப மாட்டார். அவர் வந்து எப்பயுமே ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். யாருக்கு எது பண்ணாலும் சரி, அவர் செய்கிறது மட்டும்தான் கரெக்டு. அவரால் செயல்படுத்த முடியலன்னா அடுத்தவங்க மேலே அந்த காரணத்தை தூக்கி போட்டுட்டு அவர் வந்து நல்ல ஒரு மாதிரி திறமையான நபர் மாதிரி காட்டிக்குவார். இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அப்படி தான் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த செயல்பாடுகள் பிடிக்காம தான் அமித்ஷா வந்து ரொம்ப கோவப்பட்டு வேலுமணிகிட்ட பேசியிருக்கிறாரு. வேலுமணி வந்து அப்படியே எடப்பாடி பழனிசாமி உடனே போனை போட்டு, வாங்க டெல்லிக்கு வந்தால் தாங்க உங்களுக்கு இதாக இருக்கும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அமித்ஷா பயங்கர டென்ஷனில் இருக்கிறாருங்க, கோவப்படுறாருங்க, நீங்கள் இப்படிலாம் நடந்துக்காதீங்க, ஏதாவது கோபத்தில் ஏதாவது பண்ணிட்டாருன்னா அப்புறமா நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னு தான் பறந்துட்டார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா கூட ஏதாவது ஒரு நபர்களை கூட்டிகிட்டு போவார். இந்த தடவை அவரே தனியாக போயிட்டார். எப்படியா இருந்தாலும் திட்டுறதுன்னு திட்டு வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக அந்த மனுஷன் திட்டுவார், கோபமாயிடுவார், கோவப்பட்டு திட்டுவார். இவனுங்க வந்து நம்ம கூட கூட்டிகிட்டு போகிற நபர்கள் நமக்கு விசுவாசமாக எப்பயுமே இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, சந்தேகம்தான். எப்போதாவது திடீர்னு பார்த்தீங்கன்னா மன கருத்து வேறுபாடுகள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அன்னைக்கு அமித்ஷாவை மண்டையில் காரி துப்புனாரு, அது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கூட பொதுக்கூட்டத்தில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் யாரையுமே கூட்டிகிட்டு போக வேணாம், நம்மளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏற்கனவே வேலுமணி அங்கே இருந்தாரா, வேலுமணியோட சேர்ந்து போயிட்டார். போயிட்டு அமித்ஷாவோட பேசும்போது இந்த மாதிரி கூட்டணி அமைக்காததுக்கு ஒரு காரணத்தை சொல்லு, கூட்டணியை ஏன் அமைக்கலை, கூட்டணி கட்சிகளோட என்ன பேச்சுவார்த்தை நடத்தலை, ஏன் பேசலை, ஏன் திமுக கூட்டணியை உடைக்கலை, விஜய் இன்னைக்கு மாசா இருக்காரு, விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கு எல்லாருமே போகிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ரைஸ் பண்ணால், எல்லாமே உங்கள் ஆளுங்க எல்லாமே திமுக அமைச்சர்களோட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி நான் கூட்டணியை உடைக்க முடியும், திமுக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை, அப்புறமா முக்கியமான பாஜக அவருக்கு பிடிக்காத நபர்கள்லாம் இருக்காங்க. யாரும் பிடிக்காது, ஒரே ஒருத்தர் தான், அண்ணாமலை மட்டும்தான் அவருக்கு பிடிக்காது. அண்ணாமலை திமுக அமைச்சரோட நெருக்கத்தில் இருக்கிறார்ப்பா அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி அமித்ஷாட்ட போட்டு வந்துட்டார். அண்ணாமலை மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதா அப்படி பாவப்பா எவ்வளோ உத்தமர் பேசுகிறாருப்பா அப்படின்னு அமித்ஷா நம்பிடுவாரா? அதெல்லாம் நம்ப மாட்டாருங்க. அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் என்ன, தேர்தல் முடியணும். ஏன்னா இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகள் சுத்தமாக பிடிக்கல அமித்ஷாவுக்கு. இருந்தாலும் இந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்படி நம்ம வேணாம் நீ போயா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டோம்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை விட்டு விலகிட்டு தாவேக்கோட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு இது பண்ணுவார். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கிறார், மனநிலை அப்படி தான் இருக்குது. பாஜக வேணாம், நமக்கு தவெக கூட்டணி வேணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் தவெக வந்து முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் ஏற்றுக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் அந்த சிக்கலையெல்லாம் கடந்து ஒரு அதுக்கப்புறம் நம்ம தனி பெரும்பான்மையில் யார் ஜெயிக்கிறோமோ அவங்க முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தேர்தலுக்கு பின்னாடி கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஏதோ கன்வின்ஸ் பண்ணி விஜய் கூட்டணிகளை கொண்டு வந்துட்டு அப்புறமா அதிமுக தவெக அப்படிங்கிற ஒரு கூட்டணியை உருவாக்குவாங்க. அந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக உருவாகும். உருவாகி அது பாஜகவுக்கு எதிராக வந்து செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமியை விட்டு பிடிக்கிறாரு. தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து நம்மளுடைய இன்னொரு முகத்தை அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அமித்ஷா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போகிற போக்கில் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை கோர்த்து விட்டு போயிருக்கிறாரு, அண்ணாமலை திமுக அமைச்சரோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க? அமித்ஷாவும் வந்து இதை நம்புவாரா? இல்லை நம்பினாலும் சரி என்ன பண்ண முடியும்? அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற செல்வாக்கு என்னன்னு அமித்ஷாவுக்கு தெரியாமல் இருக்குமா? அமித்ஷா பேரை சொன்னாலே கும்பல் கூட்டம் அதிருமுல அது. நன்றி, வணக்கம்.